நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து விலகி விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருக்கிறாரா என்பது குறித்து தான் பேச இருக்கின்றோம். அந்த சட்டமன்ற உறுப்பினர் வேறு யாருமல்ல, திருச்சி கிழக்கு தொகுதியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்கள்தான். இப்படி ஒரு கேள்வியை எழுப்பி நமது மேடையில் நாம் பேச காரணமாக இருந்தது அவருடைய 2 எக்ஸ் தள பதிவுகள். ஒரு பதிவு என்பது சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையத்திற்குட்பட்ட காவலர்களால் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமார் கொலை வழக்கு சம்மந்தப்பட்டது. அந்த கொலை நடந்தவுடன் சம்பந்தப்பட்ட காவலர்கள் 5 நபர்களை கைது செய்து சிறைப்படுத்தினார்கள். அந்த நடவடிக்கைக்கு பிறகு திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இருதயராஜ் அவர்கள் ஒரு கேள்வியை எக்ஸ் வலைதளத்தில் எழுப்புகிறார்கள் தமிழ்நாடு டிஜிபிக்கு. அந்த கேள்வியில் அவர் என்ன கேட்கிறார் என்றால், மனித உயிரின் மீது அக்கறை இல்லாத குரூர புத்தி கொண்ட தமிழக காவல்துறையைச் சேர்ந்த இவர்களை கைது செய்ய உத்தரவிட்டிருக்கிறது அரசு. கைது செய்யப்பட்ட இவர்கள் விசாரணை என்கின்ற பெயரில் கழிவறையில் வழுக்கி விழுவார்களா, அல்லது தப்பி ஓடினார்கள் என்று சொல்லி என்கவுண்டர் செய்யப்படுவார்களா? இது போன்ற ஒரு செய்திக்காக காத்திருக்கிறோம். சாமானியனுக்கு ஒரு நியாயம், காவல்துறைக்கு ஒரு நியாயமா? இந்த மிருகங்களை அதிகபட்சமாக தண்டனை கொடுக்க வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்பினார். அவர் அப்படி ஒரு பதிவை செய்தவுடன் எல்லோருமே அந்த பதிவு குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர். காவல்துறை என்பது அவர் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கின்ற துறை. அப்படி இருக்கும் பொழுது குரூர புத்தி உள்ள காவல்துறைக்கு என்று அவர் அங்கே குறிப்பிட்டார். அந்த அளவிற்கு காவல்துறையை அவர் சாடி இருக்கிறார் என்பதாக அந்த செய்திகள் பார்க்கப்பட்டது, பேசப்பட்டது. நாம் உள்பட எல்லோருமே என்னதான் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் ஒரு நல்ல கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஏனென்றால் சமீப காலமாக இவர்கள் இப்படி ஒரு விளம்பரத்தை தேடிக்கொள்வதற்கு அல்லது விஷயங்களை மடைமாற்றுவதற்கு இந்த அரசு அமைந்த பிறகு அதிகமாக, இந்த அரசில்தான் அது நடந்ததென்று நான் குறிப்பிடவில்லை, ஆனால் அதிகமாக அந்த கழிவறையில் வழுக்கி விழும் காட்சிகளும், அல்லது தப்பி ஓடினார்கள், தவறி விழுந்தார்கள், அதனால் அவர்கள் உயிரிழந்தார்கள் என்கின்ற செய்திகளும் நிறைய வந்து கொண்டிருந்தது. இது எல்லாமே பெரிய பின்புலம் இருப்பவர்களுக்கு நடக்கவில்லை. சாதாரண ஏழை எளியவர்களுக்கு அல்லது எந்த பின்புலமும் இல்லாத அந்த ரவுடிசத்தை செய்து வந்த அப்பாவிகளுக்கு இப்படித்தான் அது நடந்தது. ஆனால் அது குற்றவாளிகளுக்கு எதிரான நடவடிக்கை என்பதாக நாமெல்லாம் நினைத்தோம். அதனால் அதற்கு ஒரு பெரிய எதிர்வினையை யாரும் ஆற்றவில்லை. நாம் மட்டுமல்ல, நீதிமன்றமே அது குறித்து பெரிதாக கவலைப்பட்டதாக தெரியவில்லை. சமீபத்தில் தான் அது குறித்தெல்லாம் ஒரு நீதிபதி அவர்கள் கேள்விகளை எழுப்பினார்கள். அது எப்படி காவலர்களெல்லாம் பயன்படுத்துகின்ற கழிவறை அப்போதெல்லாம் வளர்க்கவில்லை, கைதிகள் அங்கே போகும் பொழுது வழுக்கி விழுந்து விடுகிறார்கள், இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை என்ற ரீதியில் கருத்தை சொன்னார்கள். இப்போ விஷயம் என்னவென்றால், அந்த திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்கள் எழுப்பிய கேள்வி மிக நியாயமான கேள்வி, மிக நேர்மையான கேள்வி, எழுப்ப வேண்டிய கேள்வி. இப்படித்தான் நாம் அந்த கேள்வியை பார்த்தோம். ஏனென்றால் யாருக்காக இருந்தாலும் ஒரு அப்பாவிகள் அல்லது குற்ற செயல்களில் ஈடுபட்ட எந்த பின்புலமும் இல்லாதவர்கள் காவல் நிலையத்தில் வழுக்கி விழுகிறார்கள், கை உடைகிறது, கால் உடைகிறது, பிறகு அவர்கள் என்கவுண்டர் எல்லாம் செய்யப்படுகிறார்கள். இப்பொழுது இந்த காவலர்கள் ஒரு அப்பாவி இளைஞரை அடித்தே கொண்டிருக்கிறார்கள். அது எல்லா இடங்களிலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இவர்களுக்கும் அதுபோல் வழுக்கி விழுவார்களா அல்லது தப்பி ஓடிய பொழுது என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள் என்கின்ற செய்தி வருமா என்று அவர் கேட்டதை நாமும் வரவேற்கிறோம். ஆனால் அவர் கேட்டு கொஞ்ச நேரத்தில் அந்த பதிவு நீக்கப்பட்டு விட்டது. தான் உணர்ந்து ஒரு செயலை கண்டிக்கின்றார். அந்த செயலை கண்டிப்பதற்கு கூட ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு, திருச்சி கிழக்கு போன்ற ஒரு பெரிய தொகுதியினுடைய மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு கருத்து சுதந்திரம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை என்பதைத்தான் அந்த பதிவின் நீக்கம் நமக்கு சொல்கிறது. அவர் அந்த பதிவை ஒரு சில மணி நேரங்களிலேயே நீக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இருந்தபோதும் அவருக்கு என்ன தோன்றியது என்று தெரியவில்லை. அந்த பதிவை நீக்கிய பிறகும் மறுநாள் இன்னொரு பதிவையும் அவர் செய்கிறார். அந்த பதிவு என்னவென்றால், தனது தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ளும் மனிதனை ஞானவான் என்றும், தனது தவறுகளை சுட்டிக்காட்டும் போது கோபப்பட்டு புறம் தள்ளுகிறவர்களை முட்டாள்கள் என்றும் சொல்கிறது திருமறை என்று மீண்டும் ஒரு பதிவை செய்கிறார். இங்கேதான் நமக்கு விஷயம் புலப்படுகிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள். முதலில் அவர் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். இது போன்ற காவலர்களை கைது செய்து சிறைப்படுத்தியிருக்கின்றீர்கள், சாதாரண மக்களுக்கு ஏற்படுகின்றது போல அவர்களுக்கும் அந்த வழுக்கி விழுகின்ற காட்சிகளும் அல்லது தப்பி ஓடினார்கள், என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள் என்கின்ற காட்சிகளும் எங்களுக்கு கிடைக்குமா என்று கேட்கிறார். அந்த கேள்வி நியாயம் இருந்தது. அவருடைய கேள்வியோடு நாமும் மற்றவர்களும் துணை நிற்கிறோம், அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் அந்த நியாயமான கேள்வியை கூட கேட்பதற்கு சுதந்திரம் இல்லாமல் அவர் ஒரு சில மணி நேரங்களிலே அதை நீக்கி விடுகிறார். அந்த அளவிற்கு அவருக்கு எங்கிருந்து அழுத்தம் வந்தது என்று நமக்கு தெரியவில்லை. அதன் பிறகு அவருக்கு மனச்சாட்சி உறுத்தியதா அல்லது வேறு ஏதும் அவருக்கென்று ஒரு பிரஸ்டீஜ் இருக்குமல்லவா, அது அவரை தூண்டியதா என்று தெரியவில்லை. மீண்டும் இந்த பதிவை செய்திருக்கிறார். தவறுகளை சுட்டி காட்டும் பொழுது புரிந்து கொள்பவன் தான் புத்திசாலி, அதை புரிந்து கொள்ளாமல் கோபப்பட்டால் அவன் அயோக்கியன், முட்டாள் என்கின்ற ரீதியில் இன்னொரு பதிவை அவர் செய்கிறார். இப்படி இரண்டு பதிவுகளை மிக தைரியமாக அவர் செய்கிறார். இப்படியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து கொண்டே கருத்து கொள்கின்ற காலமெல்லாம் அண்ணா காலத்தோடு முடிந்துவிட்டது. இந்த இனிகோ இருதயராஜ் ஏன் இப்படியெல்லாம் செய்கிறார் என்று நாம் விசாரித்த பொழுது, அவருக்கு சமீப காலமாக மீண்டும் 2026 அந்த தொகுதியில் அல்லது வேறு எந்த தொகுதியிலும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பிக்கை இல்லை. இதன் காரணமாக அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று அவருக்கு நம்பிக்கை இல்லை என்பதை விட திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கையும் அவருக்கு இல்லை என்கின்ற ஒரு செய்தியும் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அவர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையக்கூடும் என்கின்ற ஒரு செய்தியும் வந்து கொண்டிருக்கின்றது. இதை நாம் ஏதோ கற்பனையாக கூறவில்லை. இது குறித்து நாம் மிக தெரிந்த நம்பகமான சில பத்திரிகை நண்பர்களிடம் பேசும் பொழுது இனிகோ இருதயராஜ் தரப்பிலும் விஜய் தரப்பிலும் பேச்சுவார்த்தைகள் நடந்தது உண்மை என்கிறார்கள். இது இப்பொழுது நடந்ததா முன்பு நடந்ததா அது நமக்கு தெரியவில்லை. ஆனால் இனிகோ இருதயராஜ் விஜய் தலைமையிலான தவெகவில் இணைவதற்கு ஒரு சில கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறது. இப்போ இருதயராஜை பொறுத்தளவில் அவர் என்ன மனநிலையில் இருப்பதாக சொல்கிறார்கள் என்றால், விஜய் ஒருவேளை ஏதாவது வெற்றி பெறக்கூடிய ஒரு அணியில் இருந்தால் நிச்சயமாக இனிகோ இருதயராஜ் விஜயோடு சேர்ந்து விடுவார். அப்படி அவர் சேராத பட்சத்தில் தனித்தே நின்றார் என்றால் இருதயராஜ் தன முடிவை அவ்வளவு சீக்கிரமாக எடுத்துவிட மாட்டார். ஏனென்றால் அவர் அதிகாரத்தின் பக்கம் நிற்பதைத்தான் விரும்புவார் என்று ஒரு செய்தி வருகிறது. இன்னொரு செய்தி என்ன வருகிறது என்றால், எது எப்படியாக இருந்தாலும் அவருக்கு 2026இல் திமுக தலைமை வாய்ப்பு கொடுக்க போவதில்லை. ஆகவே அந்த சூழ்நிலையில் அவர் தனது முடிவை எடுப்பார். நிச்சயமாக அவர் தவெகவிற்கு போவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்று சிலர் கூறுகிறார்கள். இது எது உண்மை பொய் என்பதற்கெல்லாம் தாண்டி ஒரு மனிதனை எதற்கு கோபப்பட வைக்கிறது என்றால், மிக நியாயமாக நேர்மையாக ஒரு கருத்தை அவர் சொன்னார். சம்பந்தப்பட்ட அந்த இளைஞரை அடித்து கொன்ற அந்த காவலர்களை சிறைப்பிடித்திருக்கின்றீர்கள், அவர்களையும் நீங்கள் கழிவறையில் வழுக்கி விழுகின்ற காட்சிகளை காட்டுவீர்களா, அல்லது தப்பி ஓடும் பொழுது என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள் என்ற செய்தியை சொல்வீர்களா என்று அவர் கேட்டார். அந்த கேள்வி என்பது அவருடைய கேள்வி அல்ல, சாமானியர்களுடைய கேள்வி, மக்களுடைய கேள்வி, ஒரு நடுநிலையாளர்களுடைய கேள்வி, சமூகத்தின் மீது அக்கறை இருப்பவர்களுடைய கேள்வி. அந்த கேள்வியை கூட கேட்பதற்கு சுதந்திரம் இல்லாவிட்டால் அவருக்கு அந்த கட்சியில் என்ன வேலை என்று கூட அவர் நினைத்திருக்கலாம். அவர் தனக்கான வாய்ப்பு கிடைக்காது என்கின்ற சுயநலத்தில் இப்படியெல்லாம் பேசுகிறாரா அல்லது உண்மையாகவே அக்கறையோடு பேசுகிறாரா என்பதெல்லாம் நமக்கு இங்கே விஷயம் அல்ல. ஆனால் அவர் எடுத்து வைத்த கருத்து சரியான கருத்து. இரண்டு பதிவுகளுமே அவர் சொன்ன பதிவு, சொன்ன கருத்து சரியான கருத்து. ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் கருத்து சுதந்திரத்தை மக்களுக்கு மட்டுமல்ல, ஊடகங்களுக்கு மட்டுமல்ல, தனது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுக்கவில்லை என்பதுதான் இந்த இனிகோ இருதயராஜ் விஷயத்தில் நமக்கு தெரிகிறது. ஆகவே கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுபவர்கள் திமுகவின் கருத்து சுதந்திரம் குறித்தும் அவசியம் அவ்வப்போது விவாதியுங்கள். அதுதான் உண்மையாக சமூகத்தில் கருத்து சுதந்திரத்தை கட்டி காப்பதற்கு நாம் எல்லோருக்குமே பயன்படும் என்பதுதான் நமது மேடையின் கருத்து. நன்றி, வணக்கம்.